வணக்கம் நண்பர்களே. Pongal special train Rameswaram Tambaram Rameswaram train number zero six one zero six, train number zero six one zero five. அதாவது ராமேஸ்வரத்துக்கும் தாம்பரத்துக்கும் இடையில் ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்காங்க ரெண்டு நாள். Train number zero six one zero six Rameswaram Tambaram special will leave Rameswaram twenty fifteen. அதாவது நைட்டு இரு எட்டு பதினஞ்சு கிளம்புது. பதிமூணாம் தேதியும் இருபதாம் தேதியும் January Tuesday to reach Tambaram ten fifteen. அடுத்த நாள் காலையில் பத்தே கால் மணிக்கு போய்விடுது. ரெண்டு சர்வீஸு. ரிட்டர்ன் டைரக்ஷன் வந்து train number zero six one zero five Tambaram Rameswaram special will leave Tambaram fourteen hours. தாம்பரத்தில் மதியம் ரெண்டு மணி கிளம்புது. Fourteenth and twenty first January பதினாலாம் தேதி இருபத்தி ஒன்றாம் தேதியும். And reach Rameswaram three thirty early morning மூணு முப்பதுக்கு வந்து விடுகிறது. கோச் காம்போசிஷன் வந்து மூணு ஏசி த்ரீ டயர் கோச்சஸ், ஒம்பது ஸ்லீப்பர் கிளாஸ் கோச்சஸ், நாலு ஜென்ரல் செகண்ட் கிளாஸ் கோச்சஸ், ஒரு செகண்ட் கிளாஸ் கோச், ஒரு லக்கேஜ் கம் பிரேக் வேன். இதை composition coach composition. Pongal special Pongal special வந்து train number zero six one zero six zero six one zero five Rameswaram Tambaram Rameswaram special பதிமூணாம் தேதி மற்றும் இருபதாம் தேதி ரெண்டு நாள் கிளம்புது. Train number zero six one zero six Rameswaram Tambaram special இருபது பதினஞ்சுக்கு ராமேஸ்வரத்தில் எடுக்கிறாங்க. நைட்டு எட்டே கால் மணிக்கு ராமேஸ்வரத்தில் எடுக்கிறாங்க. மண்டபம் வந்து இருபது முப்பத்தி மூணு, இருபது முப்பத்தஞ்சு. அடுத்து தாம் ராமநாதபுரம் நிற்கிது இருபது ஐம்பத்தெட்டு, இருபத்தோரு மணி. பரமக்குடி இருபத்தொன்று இருபத்தெட்டு, இருபத்தொன்று முப்பது. மானாமதுரை இருபத்தொன்று ஐம்பதுலேருந்து இருபத்தொன்று ஐம்பத்தஞ்சு. சிவகங்கை ரெண்டு அஞ்சு, ரெண்டு கிடையாது, இருபத்தி ரெண்டு பதினஞ்சு, இருபத்தி ரெண்டு பதினேழு. அதாவது பத்து மணிக்கு நைட்டு பத்து மணி பதினஞ்சு நிமிஷம் வந்துட்டு பத்து மணி பதினேழு நிமிஷம் கிளம்புது. தேவகோட்டை இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு. காரைக்குடி இருபத்தி மூணு மூணு, இருபத்தி மூணு அஞ்சு. அறந்தாங்கி, ஓ காரைக்குடிலேருந்து திருச்சி போகாமல் அறந்தாங்கி ரூட்டில் போகுது. அறந்தாங்கி வந்து இருபத்தி மூணு முப்பது, இருபத்தி மூணு முப்பத்தி ஒன்று. அடுத்து பேராவூரணி இருபத்தி மூணு ஐம்பத்தொன்று, இருபத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு. பட்டுக்கோட்டை நைட்டு பன்னெண்டு பதிமூணு, பன்னெண்டு பதினாலு.
பட்டுக்கோட்டைக்கு அடுத்து அதிராமப்பட்டினம் பன்னெண்டு இருபத்தாறு, பன்னெண்டு இருபத்தேழு. அப்புறம் முத்துப்பேட்டை பன்னெண்டு முப்பத்தொம்போது, பன்னெண்டு நாற்பது. திருத்துறைப்பூண்டி ஒரு மணிக்கு வந்து ஒன்று ஒன்று கிளம்புது. திருவாரூர் ரெண்டு மணிக்கு வந்து ரெண்டு பத்து. பேரளம் ரெண்டு நாற்பதுலேருந்து ரெண்டு நாற்பத்தொன்று. மயிலாடுதுறை மூணு மணி மூணு ரெண்டு. சிதம்பரம் நாலு மணி நாலு ரெண்டு. திருப்பாப்புலியூர் நாலு நாற்பது, நாலு நாற்பத்தி ரெண்டு. விழுப்புரம் ஆறு முப்பத்தஞ்சு, ஆறு நாற்பது. மேல்மருவத்தூர் ஏழு முப்பத்தஞ்சு, ஏழு முப்பத்தி ஏழு. செங்கல்பட்டு எட்டு இருபது, எட்டு இருபத்தி ரெண்டு. தாம்பரம் பத்தே கால் மணிக்கு போய்விடுகிறது. அதே மாதிரி advance reservation will open eight hours four one two thousand twenty six. நாளைக்கு நாளைக்கு நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரிசர்வேஷன் ஓப்பன் ஆகுது. தாம்பரம் வந்து அப்புறம் ரிட்டர்ன் டைரெக்ஷனில் தாம்பரத்துலேருந்து கிளம்புது. தாம்பரம் பதினாலு மணிக்கு கிளம்புது. வெனஸ்டே பதினாலு மணினா மதியம் ரெண்டு மணிக்கு கிளம்புது. செங்கல்பட்டு பதினாலு இருபத்தெட்டு, பதினாலு முப்பது. மேல்மருவத்தூர் பதினாலு ஐம்பத்தெட்டு, பதினஞ்சு மணி. விழுப்புரம் பதினாறு இருபத்தஞ்சு டு பதினாறு முப்பது. திருப்பாப்புலியூர் பதினேழு பத்து டு பதினேழு பன்னெண்டு. சிதம்பரம் பதினேழு நாற்பத்தஞ்சு டு பதினேழு நாற்பத்தி ஏழு. மயிலாடுதுறை பத்தொம்போது பதிமூணு டு பத்தொம்போது பதினஞ்சு. பேரளம் பத்தொம்போது முப்பது டு பன்னெண்டு பத்தொம்போது முப்பத்தி ரெண்டு. திருவாரூர் இருபது இரு இருபது பத்து. திருத்துறைப்பூண்டி முப்பது முப்பத்தெட்டு, இருபது முப்பத்தெட்டு, இருபது நாற்பது. மே முத்துப்பேட்டை இருபது ஐம்பத்தொம்போது, இருபத்தோரு மணி. அதிராமப்பட்டினம் இருபத்தோரு மணி பத்து நிமிஷம், இருபத்தொன்று பன்னெண்டு. அடுத்து பட்டுக்கோட்டை வந்து இருபத்தொன்று இருபத்தி நாலு, இருபத்தொன்று இருபத்தஞ்சு. பேராவூரணி இருபத்தொன்று நாற்பத்தி ரெண்டு, இருபத்தொன்று நாற்பத்தி மூணு. அறந்தாங்கி இருபத்தி ரெண்டு ஒம்பது, இருபத்தி ரெண்டு பத்து. காரைக்குடி இருபத்தி மூணு இருபத்தெட்டு, இருபத்தி மூணு முப்பது. தேவகோட்டை இருபத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணு நாற்பத்தி மூணு. சிவகங்கா பன்னெண்டு பதிமூணு, பன்னெண்டு பதினஞ்சு. மானாமதுரை பன்னெண்டு நாற்பத்தஞ்சு, பன்னெண்டு ஐம்பது. பரமக்குடி ப ஒன்று பத்து, ஒன்று ப பன்னெண்டு. ராமநாதபுரம் ஒன்று நாற்பது, ஒன்று நாற்பத்தி ரெண்டு. மண்டபம் ரெண்டு எட்டு, ரெண்டு பத்து. ராமேஸ்வரம் மூணு முப்பது மணிக்கு வந்து விடுகிறது. ஸோ நண்பர்களே, வா பதிமூணு மற்றும் இருபதாம் தேதி ராமேஸ்வரம் டு தாம்பரம், அதாவது பதினாலு இருபத்தி ஒன்றாந்தேதி தாம்பரம் டு ராமேஸ்வரம் ஸ்பெஷல் ட்ரெயின் ஓடுது. அதாவது நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு வந்து அதை நாளைக்கு வந்து அட்வான்ஸ் ரிசர்வேஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த வீடியோ நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Sitra Railway யூடியூப் சேனல் நம்ம ரயில்வே பற்றிய செய்திகள் எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் மறந்துடாமல் நம்ம channel Sitra railway YouTube YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. பயணம் இனிதாகுக.